பிரபந்தசாரம்.
ஆரண நான்கின் பொருளையாழ்வார்களாய்ந்தடவே அன்புடனே அம்புவியோர் அனைவரும் ஈடேறவென்று நாரணனார் தாள்களிலே 4000 தமிழால் நன்னியுரை செய்தவற்றை நாடி வகை தொகை செய்தாய். பூரணமா ஞானியர் சேர் பொங்கு புகழ் தூப்புல் வரும் புனிதரென்றும் பிள்ளையென்றும் புவியோர் புகழ் வேங்கடவா தாரணியோர் இங்குகக்க சாற்றியனற் பிரபந்தசாரம் தனையுரைத்து வாழுமனன் தந்தருளா என்றனக்கே. ஆதிமறை யோதிமகிழ் அயக்ரீவர்தம் அருளால் அன்புடனே தூப்புல் நகர் அவதரித்தே இங்கு வந்த வாதியரை வென்று வந்து வன்புவி மேலெதிராசர் வாழ்வுநல் தரிசனத்தை வன்முழுடனே வளர்த்து நீதிநெறி தவறாமல் நிறுத்தியிடும் வேங்கடவா நேசமுடன் ஆழ்வார்கள் நிலைகளெல்லாம் உணர்ந்து சாதுசனம் வாழவென்று சாத்தியனல் பிரபந்தசாரம் தனையுரைத்து வாழுமனம் தந்தருளா என்றனக்கே.
ஆழ்வார்கள் அவதரித்த நாளூர் திங்கள் அடைவு திருநாமங்களவர்தாம் செய்த வாழ்வான திருமொழிகளவற்றுள் பாட்டின் வகையான தொகையிலக்கம் மற்றுமெல்லாம்.
வீழ்வாகமேதினிமேல் விளங்கநாளும் விரித்துரைக்கும் கருத்துடனே மிக்கோர் தங்கள் நீள்பாத நிரந்தரமும் தொழுது வாழ்த்தும் நேசமுடன் அடியேன் தன் நெஞ்சுதானே.
ஆழ்வார்கள் அவதரித்த நாளூர் திங்கள் அடைவு திருநாமங்களவர்தாம் செய்த வாழ்வான திருமொழிகளவற்றுள் பாட்டின் வகையான தொகையிலக்கம் மற்றுமெல்லாம்.
வீழ்வாகமேதினிமேல் விளங்கநாளும் விரித்துரைக்கும் கருத்துடனே மிக்கோர் தங்கள் நீள்பாத நிரந்தரமும் தொழுது வாழ்த்தும் நேசமுடன் அடியேன் தன் நெஞ்சுதானே.
அருள்மிகுத்த துருவடிவாய்க் கச்சி தன்னில் ஐப்பசி மாதத் திருவோணத்து நாளில் பொருள் மிகுத்த மறைவிளங்கப் புவியோருய்ய பொய்கைதனில் வந்துதித்த புனிதா முன்னாள்.
இருளதனில் தன்கோவலிடைகழிச் சென்று இருவருடன் நிற்கவும் மாலிட நெருக்க திருவிளக்காமெனும் வையந்தகழினூறாம் செழும்பொருளாவெனக் கருள் செய்திருந்த நீயே.
கடல் மல்லைக் காவலனே பூதவேந்தே காசினிமேல் ஐப்பசியிலவிட்ட நாள் வந்து இடர்கடியும் தன்கோவல் இடைகழிச் சென்று இணையில்லா மூவருமாய் இசைந்தே நிற்க.
நடுவில் இவரொருவருமன்றறியா வண்ணம் நள்ளிருளில் மால் நெருக்க நந்தா ஞானச் சுடர் விளக்கேற்றிய அன்பே தகழியான தொடனூரும் எனக்கருள் செய்துலங்கனியே.
மாமயிலைப் பதியதனில் துலாமாதத்தில் வரும் சதயத் தவதரித்துக் கோவலூரில் தூமுனிவரிருவருடன் துலங்க நின்று துன்னிய பேரிருள் நீங்கச் சோதி தோன்ற.
சேமமுடன் நெடுமாலைக் காணப்புக்கு திருக்கண்டேனென உரைத்த தேவே உந்தன் பாமருவு தமிழ் மாலை 100 பாட்டும் படபடியேனெனக்கருள் செய் பரமநீதே.
தைம்மகத்தில் வரும் மழிசைப்பரனே மற்றைச் சமயங்கள் பல தெளிந்து மாயோ நல்லால் தெய்வம் மற்றில்லை என உரைத்த வேதச் செழும்பொருள் நான்முகன் 96 பாட்டும்.
மெய்மிகுத்த திருச்சந்த விருத்தப் பாடல் விளங்கிய நூற்றிருபதும் தப்பாமல் மெய்யே வையகத்து மறவாமல் உரைத்து வாழும் வகை அடியேனுக்கருள் செய் மகிழ்ந்து நீயே.
முன்னுரைத்த திருவிருத்தம் 100 பாட்டும் முறையில் வருமாசிரியமேழு பாட்டும் மன்னியனற்பொருள் பெரிய திருவந்தாதி மறவாதபடி 87 பாட்டும்.
பின்னுரைத்ததோரு திருவாய்மொழி எப்போதும் பிழையனவாயிரத்தொரு 102 பாட்டும் இந்நிலத்தில் வைகாசி விசாகம் தன்னில் எழிற்குருகை வருமாறாவிரங்கு நீயே.
முன்னுரைத்த திருவிருத்தம் 100 பாட்டும் முறையில் வருமாசிரியமேழு பாட்டும் மன்னியனற்பொருள் பெரிய திருவந்தாதி மறவாதபடி 87 பாட்டும்.
பின்னுரைத்ததோரு திருவாய்மொழி எப்போதும் பிழையறவாயிரத்தொரு 102 பாட்டும் இந்நிலத்தில் வைகாசி விசாகம் தன்னில் எழிற்குருகை வருமாறாவிரங்கு நீயே.
தேறிய மாஞானமுடன் திருக்கோளூரில் சித்திரையில் சித்திரை நாள் வந்து தோன்றி ஆரிய நல்லன்புடனே குருகூர் நம்பிக்கு அனவரதமந்தரங்க வடிமை செய்து
மாரண எல்லால் என்று மறந்தும் தேவு மற்றறியேனென்னும் மதுரகவியே நீ முன் கூறிய கண்ணினும் சிறுத்தாம்புதனில் பாட்டு குலவு 11 மெனக் குதவு நீயே.
பொன்புரையும் வேர்குலசேகரனே மாசிப் புனர்பூசத்தெழில் வஞ்சிக் களத்துத் தோன்றி அன்புடனே நம்பெருமாள் செம்பொற்கோயில் அனைத்துலகின் பெருவாழ்வும் அடியார் தங்கள்.
இன்பமிகு பெருங்குழுவு காண மண்மேல் இருளிரியவென்றெடுத்த விஷயிற் சொன்ன நன்பொருள் சேர் திருமொழி 105 பாட்டும் நன்றாக வெனக்கருள் செய் நல்கினியே.
பேரணிந்த வில்லி புத்தூரானி தன்னில் பெரும் சோதிதனில் தோன்றும் பெருமானே முன் சீரணிந்த பாண்டியந்தன் நெஞ்சு தன்னில் துயக்கரமால் பரத்துவத்தைத் திறமாச் செப்பி.
வாரணமேல் மதுரை வலம் வரவே வானில் மால் கருடமாகனாய் தோன்ற வாழ்த்தும் ஏரணி பல்லாண்டு முதல் பாட்டு 471 மெனக் குதவு நீயே.
வேயர் புகழ் வில்லி புத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்தரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்தமாதே.
நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே.
வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விட்டுசித்தன் தூய திருமகளாய் வந்தரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே.
நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே.
மன்னுமதில் திருமண்டங்குடிதான் வாழ மார்கழி மாதக் கேட்டை நாளில் வந்து துன்னு புகழ் தொண்டரடிப்பொடியே நீ முன் துழாய் மாலை பணியடிமை செய்து நாளும்.
தென்னரங்க மணவாளர் கன்பி மிக்கச் செப்பிய நத்திருமால 45 பன்னியனத் திருப்பள்ளி எழுச்சி 10 பழவடிரேரெனக் கருள் செய் பரிந்து நீயே.
உலகரிய மலிபுகழ் கார்த்திகை மாதத்தில் உரோகிணி நாள் உறந்தை வளம்பதியில் தோன்றி தலமளந்த தென்னரங்கர்பால் உலோகசாரங்கமாமுனி தோள்தனிலே வந்து
பலமறையின் பொருளால் பான் பெருமாளே நீ பாதாதி கேசமதாய் பாடித் தந்த சொல்லமலனாதிபிரான் பத்துப்பாட்டும் சோராமரணக்கருள் செய் துலங்க நீயே.
அறிவு தரும் பெரிய திருமொழி தப்பாமல் 1084 பாட்டும் குறியதொரு தாண்டகம் நாலைந்து ஆரைந்தும் குலா நெடுந்தாண்டகமெழுகூத்திருக்கையொன்றும்.
சிறிய மடல் பாட்டு 38 சீர் பெரிய மடல் தனில் பாட்டு 78 இறையவனே கார்த்திகையில் கார்த்திகை நாள் எழிற்குறையல் வருங்கலிஜாவிரங்கு நீயே.
அறிவு தரும் பெரிய திருமொழி தப்பாமல் 1084 பாட்டும் குறியதொரு தாண்டகம் நாலைந்து ஆரைந்தும் குலா நெடுந்தாண்டகமெழுகூத்திருக்கையொன்றும்.
சிறிய மடல் பாட்டு 38 சீர் பெரிய மடல் தனில் பாட்டு 78 இறையவனே கார்த்திகையில் கார்த்திகை நாள் எழிற்குறையல் வருங்கலிஜாவிரங்கு நீயே.
தேசமெலாம் உகந்திடவே பெரும் பூதூரில் சித்திரையில் ஆதிரை நாள் வந்து தோன்றி காசினி மேல் வாதியரை வென்று அரங்கர்கதியாக வாழ்ந்தருளுமெதிராசா.
முன்பூசுரர்கோன் திருவரங்கத்தமுதனார் உன் பொன்னடிமேல் அந்தாதியாகப் போற்றிப் பேசிய நற்கலித்துறை 108 பாட்டும் பிழையறவே எனக்கருள் செய்பேணி நீயே.
தேசமெலாம் உகந்திடவே பெரும்பூதூரில் சித்திரையில் ஆதிரை நாள் வந்து தோன்றி காசினி மேல் வாதியரை வென்று அரங்கர்கதியாக வாழ்ந்தருளுமெதிராசா.
முன்பூசுரர்கோன் திருவரங்கத்தமுதனார் உன் பொன்னடிமேல் அந்தாதியாகப் போற்றிப் பேசிய நற்கலித்துறை 108 பாட்டும் பிழையறவே எனக்கருள் செய்பேணி நீயே.
எண்ணின் முதலாழ்வார்கள் 300 எழில் மழிசைப்பிரான் 216 உண்மை மிகுமாறன் மறையாயிரத்தோடுற்ற 290 மாறும்.
வன்மையுடை மதுரகவி 10 வஞ்சியர்கோன் 105 பட்டநாதன் பன்னியல் 473 பார்க்கோதை 173.
பத்தரடிப்பொடி பாடலைம்பத்தைந்தும் பாணர் புகழ் பத்துடனே பரகாலன் சொல் அத்தனுயர் வேங்கடமார் காயிரத்தோடான 253.
முத்தி தருமெதிராசர் பொன்னடிக்கே மொழிந்த அமுதர் பாடல் 108 எத்திசையும் வாழ விவர் பாடி வைத்த என்பவை 4000 அடியோங்கள் வாழ்வே.
வையகமென் பொய்கை பூதம் பேயாழ்வார் மழிசையர் கோன் மகிழ்மாறன் மதுரகவி பொய்யில் புகழ் கோழியர் கோன் விட்டு சித்தன் பூங்கோதை தொண்டரடிப் பொடிபாணாழ்வார்.
ஐயனருட்கலிய நெதிராசரு தம்மோடு ஆறிருவரோடொருவர் அவர்தாம் செய்த துய்ய தமிழ் 24 பாட்டின் தொகை 4000 அடியோங்கள் வாழ்வே.
வையகமென் பொய்கை பூதம் பேயாழ்வார் மழிசையர் கோன் மகிழ்மாறன் மதுரகவி பொய்யில் புகழ் கோழியர் கோன் விட்டு சித்தன் பூங்கோதை தொண்டரடிப் பொடிபாணாழ்வார்.
ஐயனருட்கலிய நெதிராசரு தம்மோடு ஆறிருவரோடொருவர் அவர்தாம் செய்த துய்ய தமிழ் 24 பாட்டின் தொகை 4000 அடியோங்கள் வாழ்வே.
அந்தமிலா ஆரணங்கள் நாளாகி நின்ற அதன் கருத்தையாழ்வார்களாய்ந்தெடுத்து செந்தமிழால் அருள் செய்த வகை தொகையும் சிந்தாமல் உலகங்கள் வாழவென்று.
சந்தமிகு தமிழ் மறையோன் தூப்புல் தோன்றும் வேதாந்த குரு மொழிந்த பிரபந்தசாரம் சிந்தையிலான் அனுதினமும் சிந்திப்போர்க்கு சேமமதாம் திருமால் தன் கருணையாலே.
அந்தமிலா ஆரணங்கள் நாளாகி நின்ற அதன் கருத்தையாழ்வார்களாய்ந்தெடுத்து செந்தமிழால் அருள் செய்த வகை தொகையும் சிந்தாமல் உலகங்கள் வாழவென்று.
சந்தமிகு தமிழ் மறையோன் தூப்புல் தோன்றும் வேதாந்த குருமொழிந்த பிரபந்தசாரம் சிந்தையினால் அனுதினமும் சிந்திப்போர்க்கு சேமமதாம் திருமால் தன் கருணையாலே.